எனது பள்ளி பராய நண்பர் ஆம், லவசீலன் அவர்களுடைய தந்தையார் ரத்னசிங்கம் தம்பிராசா அவர்கள் வந்து இங்கே டொரண்டோவில் காலமாயிட்டார். எனக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து தெரியும். அவையில் அவற்றை சொந்த இடம் வந்து துணுக்காய், யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் இருந்தவையில். அப்போ நான் இவைகளோட ஒண்டா படிக்கிற காலத்தில் வந்து ஆம், அது ஒரு யாழ்ப்பாணம் இப்போ இருக்கிற யாழ்ப்பாணம் மாதிரி இல்லை, அந்த மா யாழ்ப்பாணம் வந்து வித்தியாசம். அப்போ ஐயா அவர்கள் தொண்ணூற்றி மூன்று வயசு. அவர் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஆ, காலம் ஆகிவிட்டார். தமிழில் அப்படி தான் சொல்கிறது, காலத்தை பதிவு செய்து விட்டு சென்று விட்டார். அந்த முழுமையான வாழ்வு வாழ்ந்த ஆட்களை அப்படித்தான் சொல்கிறது. இப்போ பலர் வந்து இளமையிலே எல்லாம் போயிட்டு அது ஒரு சரியான கவலையாக இருக்கும். அப்போ இது வந்து அவர் தன்னுடைய வாழ்வை வந்து நிறைவாக வாழ்ந்துட்டு போயிட்டார், சோகமாக இருந்தாலும் இழப்பாக இருந்தாலும். அப்போ அந்த நேரத்தில் யாழ்ப்பாணம் எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து எனக்கு தெரியும். அப்போ யாழ்ப்பாணம் நாவலர் வீதி வந்து கிட்டத்தட்ட இப்போ அமெரிக்காவை நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஆம், பெவலி ஹில்ஸ் என்று சொல்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு கொஞ்சம் பெரிய உயர்ந்த ஆட்கள் இருக்கிற ஒரு இடம். உதாரணத்துக்கு ம், ஹாலிவுட் நடிகர்கள் அவை எல்லாம் இருப்பினம். அதே மாதிரி தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டிங்கன்னா நீங்கள் போயஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா, ரஜினிகாந்த் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த நாவலர் வீதியை அண்டி இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து முந்தைய பழைய காலத்திலேயும் வந்து தமிழறிஞர்கள், ஆம், ஆ, தமிழை வளர்த்த ஆட்கள், நாவலர் பள்ளிக்கூடம் எல்லாம் இருந்தது. அது பின்னாட்களில் வித்தியாசமாக பார்க்கப்பட்டாலும் வந்து அந்த காலத்தில், அதாவது பண்டைய காலத்துல எல்லாம் பெருசாக இருந்தது. அப்போ ஐயாவை நான் கண்டதில் இருந்து ஒரு வித்தியாசம் என்னென்னா, எங்களுடைய ஆ, நான் வந்திருக்கக்கூடிய ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஆ, வறிய குடும்பத்தில் இருந்தது தான் நாங்கள் தண்ணி நாங்கள். அப்போ எனக்கு முதல் முதல் ஒரு ம், பெரிய ம், ஆடம்பர காரில் ஏறினேன்னு சொல்லி சொன்னால் இவன் காரில் தான், ஆ, நண்பர் லவசீலன் இவன் காரில் தான். இவர் வந்து பேங்க் ஆஃப் ஸ்லோன் மேனேஜராக இருந்தவர், இலங்கை வங்கி மேனேஜராக இருந்தவர். அப்போ ஒரு கார் அனுப்பி நம்ம இவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஐயாவை. அப்போல்லாம் நான் பார்க்கும்போது ம், எனக்கு அந்த காலத்திலேயே அப்போ அந்த காலத்தில் ஒரு பணம் பணக்காரன்டா ஒரு வெறுப்பு மாதிரி இருந்தது. ஆனால் இவர் நடந்து கொண்ட விதம் வந்து எனக்கு மிகவும் அவர் பிடிச்சு கொண்டது. ம், ஆம், மிகவும் எளிமையாக நடப்பார். அதாவது நான் ஒரு பெரிய பேங்க் மேனேஜர் என்று சொல்லி ஒரு திமிரோட பேச மாட்டார். ஆம், தெரிஞ்சு தெரியாத சொல்லி தருவார். அவருடைய ஏக்கம் எல்லாம் வந்து தன்னுடைய மகனோட பழகுற ஆட்கள் வந்து தவறான ஆட்களாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக என்னோட கூட கூட கதைப்பார். அப்போ நாங்கள் எங்களுடைய அந்த வாழ்க்கை அந்த நேரத்தில் அந்த வட்டம் எல்லாம் வந்து பிறகு படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து சொல்லி கொண்டு வார் வந்து பிறகு நாங்கள் ஆ, அந்த இடத்தை சுற்றி தான் சுற்றி கொண்டு திரிவோம். அப்போ நல்லூரடிக்கு போவோம். நல்லூரடிக்கு போயிட்டு செய்யாத குழப்படியெல்லாம் செய்வோம். அப்போ நான் சரியான குழப்படி. அப்போ அந்த நேரம் இயக்கம் இருக்கும். இயக்கம் வேண்டாம், விடுதலை புலிகள் கிட்டனா எல்லாம் வந்து குறுக்கு மறுக்குமா மோட்டார் சைக்கிளில் ஓடி திரிவார். அங்கே தெருவில் நின்றா எல்லாம் தேவையில்லாமல் தெருவில் நின்றா எல்லாம் கூட்டிக் கொண்டே யாழ்ப்பாணம் கோட்டைக்கு முன்னால் பங்கர் விட்ட விட்டுருவினோம். அப்போ அவைகளுக்குள்ளாலையும் சுழிச்சு நாம் திரிய திரிய வேண்டிய சூழலெல்லாம். இப்போ இந்த நாம் சின்ன படிகள் அப்போ எகுது போனாலும் சேர்த்து கொள்ள மாட்டேனோம், அவ்வளோது சின்ன ஆட்கள். அப்போ இப்படியே வந்து கொண்டிருக்கும் போது அவைகிட்ட ஒரு ஃபர்ஜோ கார் இருந்தது. அது பிரான்ஸ் தயாரிப்பு நினைக்கிறேன், அஞ்சூற்றி அஞ்சு ஃபர்ஜோ கார்னு சொல்லி. அது பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு அல்லது அதுக்கு பிறகும் கூடி யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் அது ஒரு பெரிய பிரபலமான ஒரு கார் உண்டு. அப்போ அந்த காரில் தான் நான் முதல் முதலாக எல்லாம் ஓடியெல்லாம் பார்த்து எல்லாமே இருக்கிறேன். இவற்றை நட்பு கிடைச்சதால், அறிந்த என்னுடைய நண்பர் நட்பு கிடைச்சதால். அப்போ அந்த வாழ்க்கை முறை வந்து அவைகளோட சரியான வித்தியாசம். ஒரு போர் திண்ட குடும்பம் என்று சொல்லி சொன்னால் அவைன்ற குடும்பமாக தான் இருக்கும். அதை சம்மந்தமாக தான் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமன்றதுக்கான இது ஒரு பதிவு, காலத்தின் இந்த பதிவு நல்ல பதிவு. அப்போ வீரருடைய ரெண்டு சகோதரர்கள், என்னுடைய லவசீலன் என்னுடைய நண்பரனுடைய ரெண்டு சகோதரர்கள். இவருக்கு மூத்த சகோதரன் சகோதரன் அவர் கடலில் ஒரு இயக்கத்துக்கு போகும்போது, கடலில் இந்தியாவுக்கு போகும்போது பிரேமசீலன் என்று சொல்லி தவறிட்டார், செத்துட்டார். அதில் என்ன நடந்த இவைகளுக்கு தெரியாது, இருக்கு வராரா அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருந்தாலும் ஆனால் அந்த காலத்திலே. அதுக்கு பிறகு இன்னொரு சகோதரன் வந்து அவர் பேர் மணிவண்ணன். அவருடைய இழப்பு தான் வந்து எனக்கு ஒரு பெரிய மோசமானதாக இருந்தது. என்னென்னு சொன்னால், அவர் ராமர் மாளிகை என்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மலையன் கஃபேக்கு பக்கத்தில் ரெண்டு மூணு கடை தள்ளி இருந்தது ராமர் மாளிகை அந்த கடைக்கு பேர். பலசரக்கு, அதாவது மளிகை பொருட்கள் வந்து மொத்த விற்பனை செய்கிற மாதிரி ஒரு இடம். அவர் வந்து நல்ல ஒரு இதாக இருப்பார், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பர்சனாலிட்டி, ஒரு வணிகர், வித்தியாசமாக அந்த வணிகர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதில் மிடுக்கோடு இருப்பார். அப்போ யாழ்ப்பாணம் கோட்டையிலிருந்து எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு அந்த காலப்பகுதியிலேருந்து செல் அடிப்பினோம். அப்போ இந்த கடையில் சாமான் வாங்குறா வெர்றாக்களுக்கு எல்லாம் வந்து செல் படாமல் இருக்கிறதுக்கு இப்படி வீட்டுக்கு அந்த கடைக்கு முன்னால் இப்படி ஒரு எல் ஷேப்பில் இப்படி ஒரு ஷேப்பில் இப்படி நீட்டுக்கு மண் மூட்டையிலெல்லாம் அடுக்கி இருக்கும் அங்கே. அதாவது செல் வந்து விழுந்தாலும் கடையில் வேலை செய்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு படாமல் இருக்கிறதுக்கு. அப்போ அதே மாதிரி கனடாக்களுக்கு பிளாட் இயக்கம் கூடி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் மக்கள் பாதுகாப்பு அரங்கம் என்று சொல்லி ஒரு பெரிய மண்மூட்டையால் ஆன வீடு மாதிரியெல்லாம் கட்டியிருப்பினோம். அப்படி நேர யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆஸ்பத்திரி ரோட்டு எனப்படும் அந்த ரெண்டு இதுக்கும் இடையில மரத்துக்கு கீழே எல்லாம் கட்டியிருக்கும். அங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து செல் அடித்தோன்னா அப்படி கூவிக்கு அங்கே அடித்தோன்னா உள்ளுக்குள்ளேருந்து ஒரு ஆள் அமர்த்தும். இந்த பிளாட்டில் இருக்கிற அவையெல்லாம் அந்த டெக்னாலஜியை செய்தது. அமர்த்தினோன்னா அது ஒரு பெரிய ஊன்ற ஒரு பெரிய சத்தம். அப்போ மக்கள் உடனே அதுக்குள்ளே போய் நின்றுவினோமா இல்லை படுத்துருவினோம், அப்படியான இதெல்லாம் நடந்தால். அப்போ அந்த காலத்தில் அப்படியே வரும்போது எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவம் வந்தது. இந்திய இராணுவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பத்தாம் தேதி வந்து விடுதலை புலிகளுக்கும் இந்திய இராணுவத்துக்கும் போர் தொடங்குது. அப்போ போர் தொடங்கும் போது நாங்கள் சரியான குழப்படி. அப்போ இவர் நானும் லவசீலனும் அவருடைய தம்பியாரும் நிற்கிறோம். மணிவண்ணன், இவருக்கு பேர் மணிவண்ணன். அப்போ இவர் எங்களுக்கு சொல்கிறார், இந்தியன் ஆமி இந்த ரெண்டு இஞ்சி செல்லு தான் தம்பி அடிக்கிறாங்களாம், அது வந்து முழங்காலுக்கு கீழே தான் கனவேருக்கு போகுதாம், மனோரா தியேட்டரில் வேலை செய்த ஒரு ஆளுக்கு இப்படி போயிட்டுது, நீங்கள் தூர போகாதீங்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்போ சொல்லி போட்டு இவர் எங்கேயோ போ இப்படியே நாவலர் ரோட்டால் அங்கே நல்லூர் காண எங்கேயோ போயிருக்கிறார். போக இவருக்கு செல் அடிபட்டுட்டு செல் அடிபட்டு அப்போ எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் இவர் எங்களை கவனமாக இருக்க சொல்லி போட்டு போனவர். ஏன்னா நாங்கள் அவ்வளோத்துக்கு குழப்படி, மதிலால் பாய்கிறது, மரத்தில் ஏறுறது, இந்த எங்கேயாவது செல் அடித்தா போய் பார்க்குறது, பொம்பர் அடித்தா போய் பார்க்குறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்து. அப்போ அவருக்கு தெரியும் இதெல்லாம் அவங்கள ஆபத்தான வேலைகள் செய்கிறாங்க, யாரையும் காப்பாற்றுறது, இதில் ஏற்றுறது, வாகனங்கள் ஏற்றி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறது, உதவி செய்கிறது. அப்போ மக்கள் பாதுகாப்பு பங்கர்ன்னு சொல்லி பங்கர்கள் கட்டுறதுக்கு உதவி செய்கிறது, நல்லூர் கோயிலுக்குள்ள முன்னால் போய் நிற்கிறது, அப்படியான விஷயம் எல்லாம் வந்து அப்போ இதனோட அப்போ அவர் தூர போகாதீங்க, எல்லா இடமும் அடிக்கிறாங்களாம்னு சொல்லி போட்டு போகிறார். போயிட்டு காயப்பட்டுட்டார். இப்போ காயப்பட்ட வேறு யாரோ சொல்லி அனுப்பினோம், அப்படி மணிவண்ணனுக்கு காயமாமண்டா. அப்போ யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுமாமண்டான்னா நான் அவர் லவசீலனோட நானும் அவர் தான் போனது பார்க்க, வேறு எப்படி இருக்கிறான்னு பார்க்க போக முன் பக்கத்தால், அதாவது கோட்டையில் இருந்து தான் இந்திய இராணுவம் வந்து செல் அடிக்குது. எங்கள் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியை நோக்கி அடிக்குது. உங்களுக்கு யாழ்ப்பாணம் அந்த அமைப்பு தெரிஞ்சாங்களுக்கு வடிவாக தெரியும். ஏன்னா அங்கே இருந்து செல் இப்படி நேராக வரும். அப்போ முன்னால் போய் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு போக இல்லாத என்னன்னு சொல்லி சொன்னால் செல்லை அடித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஆக்கள் சொல்லிச்சு நம்ம என்னென்னா, அந்த சவக்காம்பிரா எனப்படும் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அதுக்கு பின்பக்கத்தால் மதிலால் ஏறி குதிச்சு. ஏன்னா முன் வாசலும் வந்து அது பெரிய ஒரு இதை ஒன்று போட்டு பூட்டி இருக்கு. அந்த அப்போ அந்த அதில் மதிலால் ஏறி குதிச்சு போய் சொல்லி சொல்லினோம். அப்போ லவசீலன் ஒரு பயந்த சுபாவம் உள்ளவர், சரியான சாஃப்டான ஆள். அப்போ அவரை நான் வீட்டை போக சொல்லி போட்டேன். அவருக்கு இங்கே கஸ்தூரியார் ரோட்டுக்கு வரையிலேயே வந்து அவர் பயத்தில் கைகாலெல்லாம் நடக்க தொடங்கிட்டு அவரை போக சொல்லி போட்டு நான் சைக்கிளில் இரவு ஒரு பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் இரு இருக்கும் போய் சைக்கிளை சவகாம்ராக்கு அங்கே பின்னால் விட்டு போட்டு ஆஸ்பத்திரி அந்த பின்பக்கத்தில் மேலால் ஏறி குதிச்சு சவகாம்ராக்கில் போகிறேன்னு அந்த சவங்களை எல்லாம் வந்து அந்த உயிரற்ற உடல்களை எல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேன் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறது. அப்போ மணிவண்ணன் செத்து போயிட்டாருன்னு ஒரு ஆள் சொல்லுது, இருக்கிறாருன்னு சொல்லினா, அப்போ நான் இவ சொல்லினா முதல் அதில் போய் பாருன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதில் நீ சொல்கிற ஆள் இருக்குதா பார்த்துட்டு இல்லையா நாங்கள் அதை கூட்டி கொண்டு போகிறோன்னு சொல்கிறேன். அப்போ எனக்கு இப்போ அப்போதான் முதல் முதல் நான் என்னுடைய வாழ்க்கையில் அந்த சவ காம்பரான்னு சொல்லப்படுற அந்த இடத்த பார்க்குறேன். அப்ப அவர் டோர்ச் லைட் அடித்து காட்டுறாரு. ஒரு ஒரு ஆட்களாக ஒரு ஆள் தலை சிதறி செத்திருக்கு, ஒரு ஆள் உடம்பு சிதறி செத்திருக்கு, இப்படி இயற்கை மரணம் அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சடலங்களை காட்டுறாரு. எனக்கு நான் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி போட்டு அங்கால போக அவர் சொன்னார், ஆஸ்பத்திரி நிறைஞ்சு வழியுது, நாங்கள் கொஞ்சம் பேர் கீழேயும் பட்டிருக்கிறோம், வார்ட்லேயும் பட்டிருக்கிறோம், சில பேரை நிலத்திலையும் பட்டிருக்கிறோம். ஆக இது குறைஞ்ச ஆட்களுக்கு டாக்டர்ஸ் அதில் ஓடி தெரிஞ்சோன்னு இருக்கிறாங்க கண்ட மாதிரி. சின்ன காயம்பட்ட ஆட்களை எல்லாம் வந்து நிலம் வழியாக போட்டிருக்க மாட்டோம். பார்த்தா அப்படியே தேடி தேடி கொண்டு போக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அவரை பார்த்த ஒரு ஆளை பார்த்தேன்னா அவர் மாதிரி தான் இருந்தால் அப்போ போய் கண்டுபிடிச்சிட்டு அப்போ நிலத்தில் அவரை போட்டிருக்கு. அப்போ அவர் சொன்னார், தம்பி நீங்களே வந்த நீங்கள் எனக்கு இதில் வயிற்றுல காயம், சும்மா வெளியில் கட்டு போட்டிருக்கணும், ஆப்ரேஷன் செய்து போட்டு விடுவினம், என்ன நாளைக்கு என்னத்துலேயும் வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்துடுவேன், நீங்கள் வந்துடுறாங்க, இந்தி நாமே கண்ட மாதிரி அடிக்கிறான் என்று சொல்லி போட்டு ஒரு அப்போ நான் சரி இவைக்கு இந்த செய்தியை போய் சொல்லி போட்டு நான் எங்களோட வீட்டை போயிட்டேன். போயிட்டு காலையில் லவசீலன் ஒரு ஆளை சொல்லி அனுப்புகிறார், இப்படி அண்ணா செத்து போயிட்டார். இப்போ எனக்கு நம்பவே முடியலை, ஏனென்றால் ஒரு சின்ன காயம் தான் செல் வயிற்றுல அப்படி போனது என்று சொல்லி சொன்னார். அப்போ இவர் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆள். அப்போ நான் கொழும்புக்கு கனடாவுக்கு அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்கிறேன். அப்போ கொழும்புக்கு போயிட்டு வரும்போது அங்கே அந்த இப்போ எங்கே இருக்குல்ல உங்கள்கிட்ட கொக்கோ கோலா பெரிய ரெண்டு லிட்டர் போத்தில், அப்போ அது கொழும்புல அப்போ தான் அறிமுகமாகுது, யாழ்ப்பாணத்தில் இல்லை. இப்போ நான் பார்த்துட்டு மணிவண்ணனுக்கு இது பிடிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் கடை வச்சிருக்கிறார், அவருக்கு அந்த புது பொருட்களை எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன்டா, அதாவது மேலே முன்னுக்கு காட்டி வைக்கிறேன்னா நல்ல விருப்பம். அப்போ வேறு வேறு சாமான்கள்லாம் வாங்கி கொடுத்து கொடுத்தேன். அப்போ நான் தான் முதல் முதலாக ஒரு பத்து கொக்கோ கோலா போத்தில் வாங்கி கொண்டு கொடுத்தேன். அவர் பெரிய சந்தோஷம். அப்படியெல்லாம் வச்சிருந்தவர் அங்கே. அப்போ இந்திய இராணுவம் வந்திருக்குது, சண்டை தொடங்கியில்லை அந்த நேரம். அப்போ இப்படியெல்லாம் என்னோட இருந்த ஒரு ஆள் வந்து இல்லாம போனால் என்னால் தாங்க இல்லாத அந்த அப்படி தாங்க முடியாமல் போயிட்டுது. அடுத்த நாள் அவற்றை பொடி கொண்டு வந்து உடனே எடுக்க வேண்டி வந்துட்டுது. அப்போ தாய் வீட்டை தாய் தாப்பன் இவையிலெல்லாம் வந்து தாங்கவே முடியாமல் தெரிந்தானே ஒரு இளம் முதலாவது மூத்த பிள்ளை இந்த இழப்பு, இது ஒரு ஒரு முழுமையாக வாழ வேண்டிய ஒரு பிள்ளை இந்த இழப்பு, இந்திய இராணுவத்தின் சும்மா தேவையில்லாத ஒரு செல் தாக்குதலில் தண்டினது. அந்த இந்திய ஆர்மியின் தீவிரமான செல் தாக்குதலால் அந்த சின்ன சின்ன செல்லுகள் வந்து அடிக்கிறான், அவற்றை உயிரற்ற உடலை கொண்டு எரிக்கிறதுக்கு கூடி மக்கள் பயத்தில் வேற இல்லை. அப்போ அது வந்து அப்படியே நாங்கள் கன கொஞ்சம் பேர் தான் அதில் வந்தது. ச மெதுவாக அப்படியே சவத்தை கொண்டு போய் வில்லூண்டி மயானத்துக்கு இதுக்குள்ளால போய் நாவாந்துறையால் போய் அந்த பின்பக்கத்தால் போய் தான் வில்லூண்டி மயானத்துக்கு போய் எரிக்கணும். அல்லது மற்ற பக்கத்தால் போனால் கிட்ட. ஆனால் இந்திய இராணுவம் செல்லடிச்சு கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் போகிறாங்களே செத்து போயிடுவோம். அப்படியான ஒரு இது வந்து போய் இதாண்டிட்டு அப்போ அவங்க குடும்பம் வந்து அங்கே இருந்திருந்தா, யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தா ஒரு மூன்று தலைமுறைக்கு சொத்து இருந்தது, சாப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஓ ரெண்டு பிள்ளைகள் சுவிட்சர்லாந்துக்கு வந்துருக்கணும், கனடாவில் ரெண்டு பிள்ளைகள், இப்படி அவையின் குடும்பம் வந்து ஒரு அவைய அப்பா அம்மா கனடாவில் வந்திருக்கணும், யாழ்ப்பாணத்தில் எவருமே இல்லை. அப்படி ஒரு குருவி கூட்டம் பிச்சரிஞ்ச மாதிரி போயிட்டுது இந்த போர். அப்போ ஒரு போர் திண்ட குடும்பத்தின் ஒரு கதை. இப்படி எத்தனையோ குடும்பங்கள் இருந்திருக்கலாம். இது ஒரு ஈழத்தமிழர்களுடைய வரலாற்று சோகமான வரலாற்று தடம் இது. நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தலின் இது.